மாப்பிள்ளை மாதிரி தலையை பிச்சு குள்ளாத்துறானுகள், உழைக்கிற காசு ஓடிக்குள்ளவனுக்கும் பெம்பசிக்கும் போகுது என்று சொல்லி கொஞ்சம் பேர். இன்னும் கொஞ்சம் பேர் சொல்றானுங்கள், அசரத் தயவு செஞ்சு இந்த பயான்ல இந்த பேசியலை பத்தி தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்கோ, எனக்கு டப்பா டப்பாவா வேண்டி கொடுத்தே இந்த சொத்தெல்லாம் முடிஞ்சு கிடக்கிற சம்பளம் கறி பண்றதை விட வெள்ளையாகிற மருந்து பண்றது தான் கூட போகும். ஒருத்தன் கேட்டான் பொண்டாட்டிட்ட, வெள்ளையாகிற மருந்து ஒரு டப்பா ஐநூறு ரூபா ஒரு கிழமைக்கும் பாவிக்காது வேண்டிட்டாங்கன்னு கேட்டோடனே புருஷன் கேட்டான், வெள்ளையாவி யாரை கல்யாணம் பண்ண போறாயன்னு. நான் தான் உன்னை பண்ணிட்டேன், என்ன மெனத்துக்கணும் மாப்பிள்ளை ஒன்று இருக்க போறியா நீ பொத்திக்கிறக்கணும். இதுல உள்ள பாரதூரம் நமக்கு தெரியல. எல்லாருக்கும் ஃபேர் லவ்லியும் அந்த வெள்ளையாகிற மருந்தும் ஃபேஷியலும் கூடுதலா வசதி இல்ல இருக்கின்றது இல்லை. நிறைய பேர் மௌலவியாக்களும் தான் மதுரசாக்களையும் ராக்க வழியா இருக்குது ஃபேஷியல். இது எனத்தாலே செய்யறேன்னு நமக்கு விளங்குது இல்லை. எவ்வளவு அசிங்கமான சாமான் அது கலக்கப்படுதுங்கிறது நமக்கு தெரியல. நம்மளோட ஹாஸ்பிட்டல்ல பிள்ளை பிறகுது, பிள்ளை பிறக்கும் போது மாக்கொடி விழும், ஈரல் மாதிரி ஒன்றுதான் மாக்கொடி. இந்த மாக்கொடி எல்லாம் ஏற்றுமதி செய்யப்படுது, அது திரும்ப ஃபேஷியலா தான் வெளியில வருது. சாஃப்ட் நமக்கு தெரியாது. பிள்ளை பிறக்கும் போது பிள்ளையோட இருந்து உழுவுதை மாக்கொடி, அதெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல எடுக்கிறான். இப்ப எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் சில கம்பெனி அதை வாங்குது, ஏற்றுமதி செய்யறான். வெளிநாட்டுல ஒரு ஹாஸ்பிட்டல் கழிவு இல்லை, எல்லாம் எடுக்கிறான். அந்த மாக்கொடி அவ்வளவு சாஃப்ட், அதுல இந்த கிரீம் செய்யப்படுது. அது சில வீடியோ கிளிக்கு வேணும்னு நான் போட்டு காட்டுறேன் எந்த அளவுக்கு அது செய்தாங்க அப்படின்னு. அதைத்தான் திரும்ப நம்ம சொத்தையில பூசணும். ஒரு நஜீஸ பூசிட்டு இருக்கும், ஒரு நஜீஸ பூசி வெள்ளையாகணுமா? அடுத்தது இதால ஏற்படக்கூடிய சைட் எஃபெக்ட். இயற்கையா இறைவன் வச்ச இந்த கலரை மாத்துறது எவ்வளவு பெரிய ஆபத்துங்கிறது நமக்கு விளங்க மாட்டேங்க. மாத்தி என்ன செய்ய, என்ன மருந்தை பூசினாலும் இந்த மூஞ்சி தான் திரும்ப தெரியும். ஒன்னரை மணி நேரமா நீ கண்ணாடிக்கு முன்னால மருந்து பூசினாலும் நீதான் பாத்திமா தான் இருக்குமே தவிர ஐஸ்வர்யா வர மாட்டா. நமக்கு தெரியும் நிறைய பிழைகள் நடந்துட்டு இருக்குது. நிறைய பேர் அப்படி சில சில ஹாஸ்டல்களை நம்ம பார்க்கிறோம், சில ஸ்கூல் மதரசாக்கள் ஹாஸ்பிட்டல் எல்லார ராக்கைக்குள்ளையும் ஃபேஷியல், எல்லார ராக்கைக்குள்ளையும் ஃபேர் லவ்லி. எதுக்கு இது? அழகு, இயற்கை அழகு. முகத்துல சோப்பு போடாம விட்டா ஒழுங்கான அழகு இருக்கும், அதுவும் ஒரு கெமிக்கல். இந்த முகத்துல மட்டும் ஒன்றும் பாவிக்காம அழகா இளம் சுடுதண்ணியால கழுவுங்க.
அழகான முகம் இருக்கும், ஒன்னும் பாவிக்காம இருக்கும், அழகான முகம் இருக்கு. அதை விட்டுட்டு இதுகளை போறது, பொதுவா சோப்பு போடுறது கூட என்ன செய்யும், இதுவும் ஒரு இந்த ஸ்கின்னுக்கு பிரச்சனை தான். ரைட், எங்கேயோ வந்து எங்கேயோ போகுது. அப்ப இந்த உழைக்கிற காசு பெம்பஸுக்கு போகுது. பெம்பஸ்க்கு பிள்ளை பிறந்தா பிள்ளைக்கு பெம்பஸை கட்டினா முடிய முடிய கலட்டி கலட்டி திரும்ப திரும்ப பெம்பஸ் தான் கலட்டுற மாத்திர பெம்பஸ். இப்ப புதுசா ஒரு பெம்பஸ் வருது. அந்த பெம்பஸ் ஒரு பாக்ஸ் வேண்டினால் ஒரு ரிசர்வர் ஒன்று தருவான். நம்மளோட போன்ட சார்ஜ் அந்த நம்மளோட அந்த டிவி ரிமோட் மாதிரி ஒன்று கரண்ட்ல மாட்டி அப்படியே வைக்கிறார், லைட் பத்திக்கிட்டு இருக்கும். ஒரு பொட்டி பெம்பஸ் வேண்டாம். அந்த பெம்பஸ பிள்ளையை கட்டினா பிள்ளைய பெம்பஸ போட்டுட்டு எவ்வளவு பிள்ளையோட பெம்பஸுக்கு சூ பெய்தென்றால் இது அலாம் பண்ணும். மேக் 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 மேக். ஆ ரைட், பிள்ளைய பிடிங்கோடி, பிள்ளைக்கு சூ பெய்த். பிள்ளைய பத்த ஒரு தரம் தான் ரிசர்வ் வேண்டு, மறுபடியும் அந்த கம்பெனியோட பெம்பஸ் வேண்டு. அந்த கம்பெனியோட பெம்பஸ் போட்ட உடனே அந்த கம்பெனியோட பெம்பஸ போட்டு ரோட்டால ஒரு உள்ள போனாலும் இஞ்ச சீக்கின கட்டு, வீட்டுக்கு முன்னால ஒரு உள்ள போனாலும் அண்ணா பிள்ளைக்கு சூ பெய்தண்டு கட்டு. அந்த பெம்பஸ்ல ஈரம் பட்டு வெயிட் கூடினா இங்க அலாம் பண்ணும். எந்த அளவுக்கு மனுஷன் பெம்பஸோட வாழ்றானுங்கிறத கம்பெனிக்காரன் கண்டுபிடிச்சு கட்டுறான். விளங்கிட்டான். இப்ப எந்நேரம் பெம்பஸ் எந்நேரம் பெம்பஸ் போறதால இந்த பிள்ளையோட மனநிலை மாறுது. எப்படி மாறுதுன்னா அந்த பிள்ளை என்ன நினைக்குதுன்றால் சூ போறதுக்கோ கக்கா குந்துறதுக்கோ நேரம் இடம் ஒரு பிரச்சனை இல்லை, என்ன போகலாம் தான். இப்ப இந்த பிள்ளைய கொஞ்சம் பெருக்க கொள்ள நீங்க பெம்பச கலட்டி விட்டுருவீங்க, அவனுக்கு முடுக்க கொள்ள போயிட்டு இருக்கான். அவனுக்கு பெட்டும் தெரியாது, மட கடி மடியும் தெரியாது, கையும் தெரியாது, ஓண்டும் தெரியாது. அந்த அடியை விட்டுட்டே இருப்பான் அவன். நம்ம சின்ன வயசுல இருந்து இந்த பெம்பஸ் எதுக்கு கண்டுபிடிச்சா இப்படி ஒரு பயானுக்கு வாரையல், இப்படி ஒரு பயானுக்கு வரக்கூட ஒரு பள்ளி வாசல் தவறுதல்ல நடந்துடக்கூடாது, இதுக்குள்ள இருந்துகிட்டு நாம டொய்லெட் தேடி ஓடணும்னா இப்படி ஒரு பயான், ஒரு ஒரு ஃபங்க்ஷன், ஒரு வலிமா, ஒரு ஒரு பஸ் பயணம், அதுக்கு கட்டுறதுக்கு வந்ததை எந்நேரமும் கட்டுறதுக்கு எடுக்கக்கூடாது. பிள்ளைகள் எவ்வளவு நேரமாச்சு சூப்போ என்கிறது நமக்கு தெரியும். நீங்க உட்கார்ந்து நிலத்துல உட்கார்ந்து இந்த ரெண்டு காலையும் குத்தி இப்படி விரியுங்க, ஒரு கொமட்டு தான். இந்த இந்த காலினுடைய எந்த பகுதியும் மற்ற காலினுடைய இந்த பகுதியையும் சேர்த்து வச்சா ஒரு புள்ளட பித்தட்டு வைக்கிற ஒரு குழி ஒன்று இருக்கும், ஒரு கொமட்டு இருக்கும். அல்லாஹ் இயற்கையா நம்மட காலில் வச்சு படைச்சிருக்கும்.
ஆம்பளை வச்சாலும் பொம்பளை வச்சாலும் கொமட்டு தான் அது. நீங்க உட்கார்ந்து ரெண்டு காலையும் இப்படி குத்தி இப்படி பெரட்டுங்க, ஒரு கொமட். அந்த கொமட்டுல உங்களோட பிள்ளைய தூக்கி வைங்க. பிள்ளை அன்போடு இருக்குது. இப்ப கையை எப்படி பிடிச்சுக்கிட்டு இருக்கும், தம்பு கண்ணை பார்த்துக்கிட்டு இருக்கும், ஐக்கன் ரக்ஸ் சுக்குந்திரா அப்படின்னு சொல்லுங்க. சூக்குந்தும் சூக்குந்திரத்தை வெட்டையில கொண்டு போறோம், வெளியில கொண்டு போறோம். அன்னரும் தாய்மார்கள் அப்படித்தான் கொமட்டு பாவிச்சேன். இந்த பிளாஸ்டிக் கொமட்டை வச்சு காலால தள்ளி விடல, அப்படி காக்கா குந்தி போட்டு ஒரு தட்டு அப்படியா செஞ்ச பிள்ளைகளை வெளியில கொண்டு வாங்க. அப்ப அந்த பிள்ளைகள் அந்த இடத்தை பார்க்க, ரைட், இந்த இடத்துல இந்த மரத்துக்கு கீழே வச்சுதான் நாங்க சூக்குந்தோம், வீட்டுக்குள்ள இல்ல.